Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி செட்டிப்பாளையம் ஊரில் அமைஞ்சிருக்கிற டூ B H K வீடு தாங்க. மூணு வருஷம் ஆன வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்தம் மூணு சென்ட் லேண்டில் தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. மேற்கு பார்த்த லேண்டு, வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு ஸ்டேர்கேஸ் ஏரியாவில் சின்ன கேப் கொடுத்துருக்காங்க. அங்கே செடிகள்லாம் வச்சுருக்காங்க. ஃப்ரண்ட்லேயும் செடியை வைக்கிறதுக்கு செட்டப் கொடுத்துருக்காங்க. செடியை வச்சு தாங்க விட்டுருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க வீடு பார்க்குறதுக்கு. வெளியில் அவுட்டரில் பெயிண்ட் பண்ணி தரேன்னு சொல்லிட்டாங்க. டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பிளான் அப்ரூவலும் வாங்கியிருக்காங்க. பிளான் அப்ரூவலும் அவைலபிள் இருக்குங்க. சின்ன பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. கார் உள்ள சின்ன கார் நிறுத்துகிற அளவுக்கு பார்க்கிங் கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாக அவுட்ரு ஃபுல்லாகவே கவர் பண்ணி பண்ணியிருக்காங்க வீட்டை. ரொம்ப நீட்டாக இருக்குங்க வீடு. பக்கத்தில் ஃபுல்லாக வீடு தாங்க. பக்கத்தில் குளோபல் ஸ்கூல் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. சேஃப்டிக்கு எந்த பிரச்சனையும் இல்லைங்க. ஃப்ரண்ட்டில் எட்டு அடி பெரிய கேட் கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ ஏரியாவுக்கு ஷீட்டு போட்டிருக்காங்க. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. பதினாறுக்கு பதினாறு ஹால் கொடுத்துருக்காங்க. ஹாலில் ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக இருக்குங்க. வீட்டை ரொம்ப நீட்டாக வச்சுருக்காங்க. நல்லா பெரிய ஹாலாக இருக்குங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. கிச்சன் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. கிச்சன் வாலில் டைல்ஸ் எல்லாம் நீட்டாக பண்ணியிருக்காங்க. நீட்டாக வச்சுருக்காங்க வீட்டை. எல் ஷேப்பில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நல்ல ஸ்டோரேஜ் ஏரியா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பதினாறுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. மாஸ்டர் பெட்ரூமாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே நீட்டாக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. செங்கல் வச்சு தான் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியிருக்காங்க. ரொம்ப நீட்டாக பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கும் நீட்டாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது செகண்ட் பெட்ரூம்ங்க. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா பத்துக்கு பத்துங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் நாலுக்கு அஞ்சுங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நீட்டாக ஒர்க்கும் பண்ணியிருக்காங்க. வீடு நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா முப்பத்தோரு லட்சம் சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த வீட்டை பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பரும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நிலம் விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.